நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ரூபாய் எட்நூறு புள்ளி ஏழு அஞ்சு கோடி மதிப்பிலான முடிவுற்ற நூத்தி நான்கு திட்டப்பணிகளை திறந்து வைத்தும் சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக நன்றியை உரித்தாக்குகிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலிருந்து நாகர்கோயில் மாநகராட்சிக்குட்பட்ட பொதுமக்களின் குடிநீர் பிரச்சனையினை தீர்க்கும் வகையில் நாகர்கோவில் மாநகராட்சி குடிநீர் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஜீரோ எட்டு கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார்கள்.
இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ரூபாயில முடிக்கப்பட்டிருக்க இந்த திட்டத்தால உங்களுக்கு இன்னைக்கு இருக்க பாப்புலேஷன் இல்ல, ஒரு மாதிரி mid level population two thousand thirty சிக்ஸ்க்கு project பண்ணியிருக்காங்க. அண்ட் அல்டிமேட் பாப்புலேஷன் ஒரு ஸ்கீம் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட அவங்க முப்பதுல இருந்து நாற்பது வருட பாப்புலேஷன் குரோத்தை வந்து கால்குலேட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய பாப்புலேஷனுக்கு என்ன தண்ணி தேவையோ அதுக்கான இந்த கட்டுமானத்தை இவங்க உங்களுக்கு நிர்ணயம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால நீங்க வந்து தண்ணியில தன்னிறைவு அடைஞ்சிருக்கீங்க அப்படின் போது வந்து ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. Because நிறைய ஊர்களில் அந்த டெபிசிட் இருக்கு, ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளைக்கான டெபிசிட்ஸ் இருக்கு. பட் நீங்க வந்து ஒரு வாட்டர் சப்ளைல வந்து ஒரு சர்ப்ளஸ் சிட்டியா இன்னைக்கு இருக்கீங்கன்றதை வந்து இந்த திட்டத்துல இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கிறதுனால வந்து நீங்க அந்த ஸ்டேட்டஸ்க்கு வந்திருக்கீங்கன்றதும் ரொம்ப பெருமையா இருக்கு.